தொண்டியில் தமிழக அரசு அறிவித்த பொங்கல் தொகுப்பு மற்றும் ஆயிரம் ரூபாய் ஆகியவற்றை நியாய விலைக்கடைகளில் மக்களுக்கு பேரூராட்சி சேர்மன் ஷாஜகான் பானு ஜவஹர் அலிகான் நேரடியாக சென்று வழங்கி துவக்கி வைத்தார். ராமநாதபுரம் மாவட்டம் தொண்டி பேரூராட்சியில் உள்ள அனைத்து நியாய விலைக்கடைகளில் தமிழக அரசு அறிவித்த ரூபாய் ஆயிரம், ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை, ஒரு முழு கரும்பு ஆகிய தொகுப்புகளை இன்று முதல் வழங்கப்பட்டு வருகிறது. இதன் துவக்கமாக தொண்டி பேரூராட்சி சேர்மன் ஷாஜகான் பானு ஜவஹர் அலிகான் பொங்கல் தொகுப்புகளை நியாய விலைக்கடைகளில் நேரடியாக சென்று மக்களுக்கு வழங்கினார். ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை தாலுகாவில் முப்பத்தி ஒன்பதாயிரத்து நானூறு கார்டுதாரர்கள் உள்ள நிலையில் அதில் அரிசி வழங்கும் முப்பத்தி ஆறாயிரத்து அறுநூற்றி பதினாறு கார்டுதாரர்களுக்கு இன்று முதல் ஆயிரம் ரொக்கத்துடன் ஒரு கிலோ பச்சரிசி, சர்க்கரை, கரும்பு, வேஷ்டி சேலையுடன் பொங்கல் தொகுப்பு வழங்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் தொண்டி பேரூராட்சியில் உள்ள அனைத்து ரேஷன் கடைகளிலும் காலை முதல் மக்கள் வரத் தொடங்கினர். தொண்டி பேரூராட்சி சேர்மன் ஷாஜகான் பானு ஜவஹர் அலிகான் மற்றும் திமுகவினர் அங்கு வரும் மக்களுக்கு நேரடியாக சென்று தொகுப்புகளை வழங்கி துவக்கி வைத்தனர். இந்த நிகழ்வில் பொதுமக்கள், சமூக ஆர்வலர்கள், அரசியல் பிரமுகர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். Thiruvannamalai மாவட்டம் கலசப்பாக்கம் சட்டமன்ற தொகுதி புதுப்பாளையம் அடுத்த முத்தனூர் கிராமத்தில் பொங்கல் பரிசு தொகுப்பை கலசப்பாக்கம் சட்டமன்ற உறுப்பினர் சரவணன் பொதுமக்களுக்கு வழங்கி தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்வில் புதுப்பாளையம் சேர்மன் சுந்தரபாண்டியன், முத்தனூர் ஒன்றிய பிரதிநிதி மாயக்கண்ணன், ஜெயக்குமார் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். Thiruvannamalai மாவட்டம் செங்கம் அடுத்த சே நாச்சிப்பட்டு கூட்டுறவு கடையில் அரிசி அட்டைதாரர்களுக்கு ரூபாய் ஆயிரம் ரொக்கத்துடன் ஒரு கிலோ அரிசி, ஒரு கிலோ சர்க்கரை, முழு கரும்பு ஒன்று பொங்கல் தொகுப்பை நாச்சிப்பட்டு ஊராட்சி மன்ற தலைவர் தேன்மொழி வெங்கடேசன் மற்றும் கவுன்சிலர் உத்ராமாள் ராஜா பொதுமக்களுக்கு வழங்கி தொடக்கி கல்வி வைத்தனர். இந்த நிகழ்வில் திமுக கிளைச்செயலாளர் வெங்கடேசன், சின்ன பையன், திமுக இளைஞர் அணி துணை அமைப்பாளர் பிரகாஷ், வார்டு உறுப்பினர் சிவா, சூர்யா உட்பட பலர் கலந்து கொண்டனர். Thiruvannamalai யில் போக்குவரத்து கழகங்களில் செயல்படும் தொழிற்சங்கங்கள் மற்றும் ஓய்வு பெற்ற கூட்டமைப்பினர் வாரிசுகளுக்கு வேலை வழங்குதல், மருந்து காப்பீடு அட்டை வழங்குதல், காலி பணியிடங்களை நிரப்புதல், இரண்டாயிரத்து மூன்றாம் ஆண்டிற்கு பின் பணியில் சேர்ந்தோருக்கு பழைய ஓய்வூதியம் வழங்குதல், பதினைந்தாவது ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தை உடனடியாக தொடங்குதல், ஓய்வூதியர்கள் ஒப்பந்த பலன் அகவிலைப்படி உயர்வு போன்ற பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி Thiruvannamalai ரவுண்டானா பகுதியில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பின்னர் ஊர்வலமாக கண்டன கோஷங்களை எழுப்பி போக்குவரத்து கழகம் வரை சென்றனர்.
வேலை நிறுத்தம் வெல்லட்டும், சிறக்கட்டும். ஓய்வு பெறும் தொழிலாளர்கள் ஓய்வு ரெண்டாயிரத்தி மூணுக்கு பின்பு பணியில் சேர்ந்த தொழிலாளர்கள் பழைய பென்ஷன் திட்டத்தை இணைத்து விடு, இணைத்து விடு.
தமிழக அரசே கழகங்களே, போக்குவரத்து கழகத்தில் தொழிலாளர்கள் சம்பளத்தில் கூட்டுறவு கடன்களுக்கு மாதம் மாதம் பிடிக்கும் மாதம் மாதம் பணத்தினை சொசைட்டிக்கு வழங்கிடே வழங்கிடே தமிழக அரசு அமல்படுத்து அமல்படுத்து ஓய்வு வழங்காமல் இழுத்தடித்து கையோடு வீட்டிற்கு அனுப்பாதே அனுப்பாதே வாயாலே வடக்கூடாதே தடவி மூளையை சுரண்டாதே சுரண்ட தனது உழைப்பை செலுத்தி ஊழியர்கள் உரிமையாக போராடி பெற்ற உரிமைகளை பென்ஷன் உரிமைகளை நிற்காதே நிற்காதே. முப்பது முப்பத்தஞ்சு ஆண்டு உழைக்கின்ற தொழிலாளிக்கு தொழிலாளி வீட்டுக்கு அனுப்பாதே அனுப்பாதே. போக்குவரத்து தொழிலாளர்கள் பதினைந்தாவது வெல்லட்டும் வெல்லட்டும் கோரிக்கைகள் வெல்லட்டும். தொழிலாளர்கள் பிரச்சனைக்கு தமிழகத்தின் முதல்வரே தலையிடு தலையிடு. கோரிக்கைகள்
பல்வேறு போராட்டங்கள் நடத்தி இன்றைக்கு மறியல் போராட்டத்தில் இணைந்துள்ளோம். நமக்கு ஆதரவாக பொதுமக்கள், பல்வேறு அமைப்புகள் இன்றைக்கு மாலை அனைத்து ஓய்வூதியர் மத்திய மாநில அரசுகளுடைய ஓய்வூதியர் கூட்டமைப்புகள் ஆதரவு போராட்டத்தை துவங்கியுள்ளது. ஆகினால் தொடர்ச்சியாக நம்முடைய போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்து வருகின்ற அனைவருக்கும் நமது சங்கங்களின் சார்பிலும் சம்மேளன சார்பிலும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு மாற்றி நாம் இங்கு தொடர உள்ளோம். வந்திருக்கின்ற அனைவருக்கும் சங்கத்தின் சார்பில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
போராட்டம் போக்குவரத்து தொழிலாளர்களின் போக்குவரத்து தொழிலாளர்களின் நியாயமான போராட்டம், நியாயமான போராட்டம். வெல்லட்டும் தமிழக முதல்வரே. தேர்தல் கால வாக்குறுதியை தேர்தல் கால வாக்குறுதியை அமல்படுத்து அமல்படுத்து போக்குவரத்து தொழிலாளிக்கு போக்குவரத்து தொழிலாளிக்கு.